வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு வெஜிடேரியனுக்கு தகுந்த மாதிரி ஒரு சைடிஷ் செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் எண்ணெய் ஊற்றிக்குங்க, கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சதையும் கடுகு நல்லா பொரிஞ்சதையும் கடலப்பருப்பு ஒரு கால் டீஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்குங்க. அதோட கொஞ்சம் வெந்தயத்தையும் போட்டுக்குங்க. வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் வாசனமாக இருக்கும். அதோட கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு பார்த்துக்குங்க. நான் நாலஞ்சு மிளகு போட்டுக்குங்க. ஒரு நாலு பல் பூண்டு தட்டி போட்டுக்குங்க. நல்லா மசிஞ்சு மத்தில் நல்லா குத்தி நல்லா மசக்கி ஒன்று ரெண்டாக மசக்கி போட்டுக்குங்க. பூண்டும் போட்டு அதை நல்லா பொன்னிறமாக வறந்தோன்னே பூண்டையும் நல்லா வதக்குங்க. பாருங்கள் எப்படி எல்லாம் பொன்னிறமாக வதங்குது பாருங்கள். நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. எப்போவுமே பூண்டு போட்டால் வாசமாக இருக்கும். அதெல்லாம் ரெண்டு ரெண்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டுங்க. ரெண்டு கறிவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்குங்க. அதையும் நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வணக்கி விட்டு ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்குங்க. ரெண்டு காஞ்ச மிளகாயை நல்லா கிள்ளி போட்டு அதை வணக்கிக்குங்க. எப்பவுமே உருளைக்கிழங்குக்கு கத்திரிக்காய்க்கெல்லாம் ரெண்டு பூண்டு தட்டி போட்டால் நல்லா வாசம் கொடுக்கும். ஜீரக மிளகு வெந்தயம் போட்டால் மணமும் கொடுக்கும். அதோட ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டுக்குங்க. ரெண்டு தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு கத்திரிக்காயை அரிஞ்சு வச்ச தக் கத்திரிக்காயை பொடி பொடியாக அரிஞ்ச கத்திரிக்காயை அதையும் போட்டுக்குங்க. தண்ணி வடித்து அதையும் போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காயை நல்லா பச்சை வாசம் போவதுன்னே நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காயை நல்லா கத்திரிக்காயை வச்சு உருளைக்கிழங்கு போட்டுக்குங்க. ரெண்டு ரெண்டு உருளைக்கிழங்கு பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்குங்க. நறுக்கி அதுவும் பச்சை வாசம் போனோடனே அதையும் நல்லா வதக்குங்க. வதக்கின பாட்டி நாங்கள் தேங்காய் வந்து இளம் தேங்காய் வந்து அரை மூடி நல்லா சின்ன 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 பல்லாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்க தேங்காய் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து ஒரு அரை அரை டீஸ்பூன் மிள மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேங்க. பாருங்கள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். நாங்கள் வந்துங்க சக்தி மசாலா, சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. ருசிக்கோசரம் போட்டுக்கோ. கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோ. போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்குங்க. எப்பவுமே கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டோம்னா வாசமாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கோட அந்த இது சிக்கன் மசாலா போட்டோம்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். அதோட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. வேக வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றிக்குங்க. பாருங்க, நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லா கொதித்து வரட்டும். ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா தான் அந்த கத்திரிக்காய் தேங்காய் பால் எல்லாம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்த பாட்டி கடைசியில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டு நம்ம சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம், சைடிஷ்க்கும் போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும்.